THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. மாதவரம் தனியார் பள்ளியில் கட்டணம் அறிவிப்பின்றி உயர்ந்ததை தொடர்ந்து பெற்றோர்கள் பள்ளியின் முன்பு ஆர்ப்பாட்டம். மாதவரம் MRH சாலையில் உள்ள பிரபல தனியார் பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் பள்ளி கட்டணத்தை திடீரென உயர்த்தியதால் 300க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் பள்ளியின் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த மாதவரம் காவல்துறையினர் அசம்பாவிதம் ஏதேனும் நடக்காமல் இருக்க 20க்கும் மேற்பட்ட காவலர்களை பள்ளி நுழைவாயிலில் அருகே நிறுத்தப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் பள்ளி நிர்வாகத்தில் பலமுறை முறையிட்டும் இதற்கான தீர்வு கிடைக்காததால் மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் பள்ளியின் நுழைவாயிலின் முன்பு கைகளில் பதாகைகளை ஏந்தி கோஷமிட்டு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் கூறும்போது, அரசு நிர்ணய கட்டணத்தை விட கூடுதலாக 25% கட்டணம் வசூலிக்கப்படுகின்றது எனவும், சராசரியாக ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் கல்வி கட்டணம் கூடுதலாக ரூபாய் 25,000 வசூலிக்கப்படுகிறது எனவும், இது பற்றி கடந்த 10 நாட்களாக நாங்கள் பள்ளி நிர்வாகத்திடம் கேட்டும் தற்போது வரை பதில் அளிக்கவில்லை என்றும், பள்ளியில் பயிலும் மாணவர்களுடைய கல்வி கருத்தில் கொண்டு நிர்வாகம் நல்ல முடிவு எடுக்க வேண்டும் அல்லது அரசு இதனை தலையிட்டு இதற்கு தீர்வு காண வேண்டும். மேலும் இதற்கு பள்ளியின் சார்பில் தீர்வு கிடைக்காவிட்டால் அனைவரும் ஒன்றிணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தனர்.
மாதவரம் பிரான்ச்ல இருந்து எல்லாருமே பேரண்ட்ஸும் இங்க நின்று பேசிட்டு இருக்கோம். என்ன இஷ்யூன்னு பாத்தீங்கன்னா, முன்னறிவிப்பு எதுவுமே இல்லாம கல்வி கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. 25% வரைக்கும் உயர்த்திருக்காங்க. முன்னாடி சொன்னது வருஷத்துக்கு 2000 அந்த மாதிரி தான் இன்க்ரீஸ் பண்ணுவோம்னு சொல்லி எல்லாரையும் சேர்த்துட்டு இப்ப 1800 பசங்க கிட்ட படிக்கிறாங்க. ஒரு ஒருத்தருக்கும் மேக்சிமம் பாத்தீங்கன்னா 25,000 வரைக்கும் ஃபீஸ் இன்க்ரீஸ் ஆகுது. இது என்ன அப்படின்னு கேட்க போன பேரண்ட்ஸை உங்களால கட்ட முடியலன்னா டிசி வாங்கிட்டு போங்க அப்படின்னு மரியாதை குறைவா பேசி அனுப்பிச்சிருக்காங்க. இத்தனை பேரும் கேட்டோம், மேனேஜ்மெண்ட்ல இருந்து ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடையாது. இது நாலாவது வாட்டி நாங்க இங்க மேனேஜ்மெண்ட்ல இத்தனை பேர் வேலையெல்லாம் விட்டுட்டு பசங்களுக்காக வந்து பேசிட்டு இருக்கோம். ஆனா ஒரு ரெஸ்பான்ஸுமே அவங்க யாருமே பண்ணவே கிடையாது. 10 நாள்ல சர்க்குலர் அனுப்புறோம்னு சொன்னாங்க. 10 நாள் கழிச்சு பொறுமையா ஒரு 10 பேர் வந்து கேட்கும்போது அப்படி யாரும் நாங்க எந்த கமிட்மெண்ட்டும் கொடுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி பொய் சொல்றாங்க. எந்த ஒரு ஸ்டெப்புமே அவங்க எடுக்கவே கிடையாது. ஸோ சிபிஎஸ்சி இதுபடி பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் ஃபீஸ் ஏற்றணும் அப்படின்றது இருக்கு. அவங்க லாஸ்ட் இயர் தான் இங்க ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணாங்களே, ஆனா பாத்தீங்கன்னா இமீடியட் நெக்ஸ்ட் இயர்லயே வந்து 6,000 to 7,000 எல்லாருக்குமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
One term fees.
One term fees?
Term fees அதாவது ஒன் டேர்ம் ஃபீஸ்.
இல்ல, இயர்லி இன்க்ரீஸ் ஆகுது. இப்ப நெக்ஸ்ட் இயர்க்கு பாத்தீங்கன்னா ஒரு டேர்முக்கு 5600 இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அட்மிஷன் டைம்ல டிஸ்கவுண்ட்னு ஒரு 10% கொடுத்து எல்லாரையும் அட்மிஷன் கொடுத்தாங்க. அதையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. 10% பாத்தீங்கன்னா 7000 வருது. ஸோ அடுத்து மூணு டேர்முக்கு இன்க்ரீஸ் பண்ண ஃபீஸ் 16,800. ஸோ ஆட் பண்ணா கிட்டத்தட்ட 22,000 பிளஸ்ல போகுது. ஒரு பசங்க இருக்கிறவங்க முடிஞ்சா பே பண்ணுவாங்க. அப்போ முடியாதவங்க ரெண்டு பேர் மூணு பேர் பசங்க படிக்கும்போது ஒரு ஒருத்தருக்கும் 75,000 கிட்ட இன்க்ரீஸ் ஆகுது இந்த பேர்டன். இதை கேட்டா எங்களோட அட்மிஷன் ஃபெயிலியர், எங்க ஸ்கூல் லாஸ்ல போகுது, எங்களால பேர் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவங்களோட அட்மிஷன் ஃபெயிலியருக்காக அவங்களோட லாஸை நாங்க யாருமே அக்செப்ட் பண்ணிக்க விரும்பல. இது அவங்க மட்டுமே பேர் பண்ணணும். ஸோ கவர்மெண்டோட நார்ம்ஸ் படி என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சரோ அதை மட்டும் தான் நாங்க கேட்குறோம். என்ன ரீசனபிளா என்ன இன்க்ரீஸ் பண்ணணுமோ அதை மட்டும் தான் கேட்கும். ஆல்ரெடி 1 இயர் ஆன ஸ்கூல் திரும்பவும் இன்க்ரீஸ் பண்ணதுனால இதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணோம்னா 2-3 இயர்ஸ் ஆகணும். அதை வந்து அவங்க கோரிக்கையை வந்து அவங்க ஏத்து இதை நடத்தணும்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
பேசலாமா? இது ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப் சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு பொருள்னா இந்த கடை பிடிக்கலன்னா இன்னொரு கடைன்னு போயிடலாம், சரிங்களா? லாஸ்ட் 15 நாளா பேரண்ட்ஸ் நாங்களா டிப்ரெஷன்ல இருக்கோம். இது இப்படியும் இல்லாம அப்படியும் இல்லாம நடுவுல போயிட்டு இருக்கு. நாங்க ஒரு வாட்டி வந்து சொல்றோம், கேக்குறோம், சொல்றோம்ன்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேற டீல் பேசுறாங்க, அதுக்கப்புறம் இதுன்னு சொல்றாங்க. இது ஒரு முடிவு கிடையாது. நாங்க பசங்களை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறோம். எங்களுக்கு வேண்டிய சொல்யூஷன் தான். நாங்க மேனேஜ்மெண்ட் அகைன்ஸ்ட் கிடையாது. கவர்மெண்ட் சொல்ற ரூலை ஃபாலோ பண்ணி அதை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே எங்களுக்கு போதும். வேற எதுவுமே கிடையாது.